நாம முன்னுக்கு வரணும்னா நான் என்ன மனுஷன் என்ன ஏறி மிதிச்சு போயிட்டே இருக்கணும் என அமைதி படைப்பட டைலாகை வைத்து இபிஎஸ்ஐ அட்டாக் செய்துள்ளார் செந்தில் பாலாஜி. சமீபத்தில் நடந்த பொதுக்கூட்டம் ஒன்றில் பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் EPS, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கண்டிப்பாக அதிமுக ஆட்சியை கொண்டு வருவோம், திமுக ஆட்சி முடிவுக்கு வர இன்னும் பதிமூன்று அமாவாசை தான் இருக்கிறது என்று கூறினார். இந்த நிலையில் இதற்கு அமைச்சர் செந்தில் பாலாஜி பதிலடி கொடுத்து ஆவேசமான கருத்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பான அவரது எக்ஸ் பதிவில், நாம முன்னுக்கு வரணும்னா நான் என்ன மனுஷன் என்ன ஏறி மிதிச்சு போயிட்டே இருக்கணும், அமைதி படைப்படத்தில் வரும் டயலாக் இது. அதில் வரும் அமாவாசை கேரக்டர் தான் edappadi palaniswami. பலரை ஏறி மிதித்து ஊர்ந்து சென்று பதவியை பிடித்த பழனிசாமி திமுக ஆட்சிக்கு இன்னும் பதிமூன்று அமாவாசை தான் இருக்கிறது என பேசியிருக்கிறார். ஆட்சியை இழந்த இந்த நான்கு ஆண்டு காலத்தில் அமாவாசை என உருட்டியே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் பழனிசாமி. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் சட்டசபைக்கும் தேர்தல் வரும். இன்னும் இருபத்தி ஏழு அமாவாசைகள் மட்டுமே ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்க முடியும். மீண்டும் அதிமுக அரசு தமிழகத்தில் அமையும் என இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு பிப்ரவரி பனிரெண்டில் சேலம் தாரமங்கலத்தில் பேசினார். இன்னும் இருபத்தி எட்டு அமாவாசைகள் மட்டுமே திமுக அரசு ஆட்சியில் இருக்கும் என இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தி ஐந்தில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார். திமுக ஆட்சியின் ஆயுட்காலம் பத்தொன்பது அமாவாசைகள் தான் நாட்கள் எண்ணப்படுகின்றன என இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபதில் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார். இப்படி ஒவ்வொரு அமாவாசைக்கும் பழனிசாமி கணக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். அமாவாசைகள் தான் கடந்து சென்று கொண்டிருக்கின்றன. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் புறமுதுகிட்டு ஓடும் இருபத்தி மூன்றாம் புலிகேசி பழனிசாமி இன்னும் நூறு பௌர்ணமிகளுக்கு மாண்புமிகு தளபதி தான் முதலமைச்சராக தொடர்வார் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உணர்ந்து கொள்வார் என விமர்சித்துள்ளார்.